கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. அதி சீக்கிரத்தில் வரப்போகிற ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்போடு உங்களை வாழ்த்துகிறேன். ஜெபிப்போம். அன்புள்ள பிதாவே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம். இந்த வேளையில் நீர் எங்களோடு கூட பேசும், உம்முடைய நாமத்தை மாத்திரம் மகிமைப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. ஒரு வேத வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். சங்கீதம் முப்பத்தி ஏழு முப்பத்தி ஒன்று. அவனுடைய தேவன் அருளிய வேதம் அவன் இருதயத்தில் இருக்கிறது, அவன் நடைகளில் ஒன்றும் பிசகுவது இல்லை. நம்முடைய கையில் உள்ள வேதம் மகத்துவமானது, அது மேன்மையானது. அது மனிதனால் கொடுக்கப்பட்டதல்ல, மனிதன் மூலமாய் தேவனாலே கொடுக்கப்பட்டது. உலகில் வேதம் என்று சொல்லுகிற அநேகம் உண்டு, ஒன்றும் பரிசுத்த வேதம் அல்ல. ஆனால் நம்முடைய கையில் உள்ள வேத புத்தகம் பரிசுத்த வேத புத்தகமாகும். உலகில் உள்ள எந்த வேதமும் பரிசுத்தமாய் ஜீவிக்க வேண்டும் என்றோ பரிசுத்தமாய் ஜீவிக்க வேண்டிய வழியையோ சொல்லுகிறதில்லை. ஆனால் நம்முடைய வேதமோ பரிசுத்தமாய் ஜீவிக்க வேண்டும் என்று கண்டித்து உணர்த்துகிறது. பரிசுத்தமாய் ஜீவிக்க வேண்டிய வழியையும் கற்றுக் கொடுக்கிறதாய் அது இருக்கிறது. நம்முடைய வேதம் பசும் பொன்னிலும் தெளித்தேனிலும் உயர்வானது, ஆத்துமாவை உயிர்ப்பிக்க கூடியது. வேத வசனத்தில் ஜீவன் இருக்கிறது, உயிர் இருக்கிறது. இப்படிப்பட்ட மேன்மையான மகத்துவமான வேதம் எங்கு இருக்க வேண்டுமாம்? நம்முடைய இருதயத்தில். நம்முடைய தேவன் அருளிய வேதம் நம்முடைய இருதயத்தில் இருக்க வேண்டுமாம். அநேகருக்கு வேதம் கையில் உள்ளது, மூளையில் உள்ளது, வாயில் உள்ளது, ஆனால் இருதயத்தில் இல்லை. உங்கள் வாழ்க்கையில் வேதம் எங்கு உள்ளது என்று ஆராய்ந்து பார்க்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். கையில் உள்ளதோ வேதத்தை எடுத்து வாசிப்பதோடு சரி, அவ்வளவுதான். மூளையில் உள்ளதோ வேதத்தை வாசித்து தியானித்து ஆராய்ச்சி செய்து எல்லாவற்றையும் மூளையில் சேமித்து வைத்துக் கொள்வது, அவ்வளவுதான். வாயில் உள்ளதோ வேதத்தை வாசித்து தியானித்து ஆராய்ச்சி செய்து அநேக புத்தகங்களை வாசித்து பிரசங்கம் செய்வது, வேதபாடம் எடுப்பது, அவ்வளவுதான். அருமை நண்பரே, உங்கள் தேவன் உங்களுக்கு கொடுத்த வேதம் உங்களிடத்தில் எங்கு உள்ளது? மீண்டுமாய் கேட்கிறேன், அருமை நண்பரே, உங்கள் தேவன் உங்களுக்கு கொடுத்த வேதம் உங்களிடத்தில் எங்கு உள்ளது? உங்கள் கையிலா, உங்கள் மூளையிலா, உங்கள் வாயிலா, அல்லது உங்கள் இருதயத்திலா? வேதம் எங்கு இருந்தாலும் இந்த நாளிலே உங்கள் இருதயத்திற்குள் வர வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். ஒரு தம்பி இப்படியாக ஜெபித்தானாம், ஆண்டவரே, என் அப்பாவுக்கு ஒரு அடி மாத்திரம் இறக்கும், ஒரு அடி மாத்திரம் இறக்கும் என்று சொல்லி. இதை கேட்ட இன்னொரு நபர் கேட்டாராம், தம்பி என்ன ஜெபிக்கிறாய் என்று சொல்லி. அவன் சொன்னானாம், என் அப்பாவுக்கு வேதம் மூளையில் இருக்கிறது, அது ஒரு அடி இறங்கி இருதயத்திற்குள் வர வேண்டும், அதற்காகத்தான் ஜெபித்துக் கொண்டிருக்கிறேன் என்று சொல்லி. எவ்வளவு உண்மையான காரியம் பாருங்கள். வேதம் இருதயத்தில் வர வேண்டும் என்றால் வேதம் நம்முடைய வாழ்க்கையின் அனுபவமாக மாற வேண்டும். அநேகர் வேதத்தை ஐம்பது முறை நூறு முறை என்று சொல்லி வாசிப்பார்கள். இருநூறு முறை வாசித்து முடிக்க வேண்டும் என்று பிரயாசப்பட்டு வாசிப்பவர்களும் உண்டு. நல்லதுதான். ஆராய்ச்சி வேதாகமங்கள் கொண்டு ஆராய்ச்சி செய்வார்கள், கற்றுக்கொள்வார்கள், நல்லதுதான். கற்றுக்கொண்டதை கற்றுக் கொடுப்பார்கள் அல்லது பிரசங்கிப்பார்கள், நல்லதுதான். இவைகளெல்லாம் வேத அறிவை நமக்கு கொடுக்கும். அப்டேட் ஆக வேண்டும் என்று விரும்பி நிறைய புத்தகங்களை வாசிப்பார்கள், பிரசங்கங்களை கேட்பார்கள். இவைகள் எல்லாம் வேத அறிவை நமக்கு பெருக பண்ணும். அதாவது மூளையில் எல்லாம் ஸ்டோர் பண்ணப்படுகிறது. வேதம் மூளையில் அல்ல, இருதயத்தில் ஸ்டோர் பண்ணப்பட வேண்டும் என்று வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. வேதம் நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய அனுபவமாக மாற வேண்டும் என்று சொல்லி வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. பிசாசு வேத அறிவில் கூடினவன். உலக மக்கள் அநேகர் வேத அறிவில் வேதத்தை கொண்டு பேசுவதை நாம் கேட்கிறோம். இதில் பிரயோஜனம் ஒன்றுமில்லை. வேத அறிவு நம்மை பரலோகம் கொண்டு சேர்க்காது. வேதம் நம்முடைய வாழ்க்கையின் அனுபவமாக மாறும்போதுதான் நாம் பரலோகம் செல்ல முடியும். ஆவிக்குரிய வாழ்க்கை அறிவல்ல, அனுபவம். மீண்டும் நான் சொல்லுகிறேன், ஆவிக்குரிய வாழ்க்கை என்பது அறிவு அல்ல, அனுபவம். அன்றைக்கு நம்மை வேதக்காரர்கள் என்று சொல்லுவார்கள். ஏன் தெரியுமா? வேதத்தை நம்முடைய வாழ்க்கையிலே அவர்கள் கண்டார்கள். உங்கள் வாழ்க்கையில் வேதம் இருப்பது மூளையிலா அல்லது இருதயத்திலா? அந்த வசனத்தை மீண்டுமாய் வாசிக்க விரும்புகிறேன். அவனுடைய தேவன் அருளிய வேதம் அவன் இருதயத்தில் இருக்கிறது, அவன் நடைகளில் ஒன்றும் பிசகுவதில்லை. வேதம் நம்முடைய இருதயத்தில் நம் அனுபவத்தில் இருக்கும்போது நமக்கு கிடைக்கும் ஆசீர்வாதம் என்ன தெரியுமா? நம்முடைய நடைகளில் ஒன்றும் பிசகுவதில்லையாம், நம்முடைய கால் தடுமாறுவதில்லையாம், வழிதப்பி நாம் போவதில்லை. நிச்சயமாய் நாம் பரலோகத்தின் பாதையில் சரியாய் நடப்போம். பரலோகத்தின் வழியில் நடக்கும் நமக்கு வேதம் கால்களுக்கு தீபமும் பாதைக்கு வெளிச்சமுமாயிருக்கிறது. வேதம் நம்முடைய மூளையில் அல்ல, இருதயத்தில் இருக்க நம்மை அர்ப்பணிப்போமா? பல முறை வேதத்தின் வழியாய் நீங்கள் கடந்து சென்றிருக்கலாம். ஒரு முறை வேதம் உங்கள் வழியாய் கடந்து செல்ல அர்ப்பணிக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். நீங்கள் அனுமதிக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். ஜெபிப்போமா? அன்புள்ள பிதாவே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம். இந்த பரிசுத்தமான வேலைக்காக உமக்கு நன்றி. எங்களோடு பேசின அன்புக்காக உமக்கு நன்றி. உம்முடைய வேதம் எங்கள் மூளையில் அல்ல, எங்கள் வாயில் அல்ல, எங்கள் கையில் அல்ல, ஆண்டவரே எங்கள் இருதயத்தில் இருந்து எங்கள் அனுபவமாக வேதம் மாறி ஆண்டவரே உம்முடைய வழியிலே நடந்து பரலோகம் வரை எங்களுக்கு உதவி செய்யும். நீர் மாத்திரம் மகிமைப்படுவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். வேதம் நம்முடைய மூளையில் அல்ல, இருதயத்தில், அனுபவத்தில். மறந்து விடாதீர்கள். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.